வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் R SAT. இந்த தீபாவளிக்கு அட்டகாசமாக சரவெடியாக ரெண்டு புது பேக்கை புது கஸ்டமருக்கு எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க இந்த Airtel நிறுவனம். இந்த பேக்கை பற்றி சொல்லணும்னா, வருஷ வருஷம் தீபாவளிக்கு வரக்கூடிய அதே superstar pack தான் ஒரு சில பட்டி டிங்கிரி பார்த்து இந்த வருஷமும் கொண்டு வந்திருக்காங்க. அதில் முதலாவது pack super star HD pack, 19 HD channel வருது. மாதத்துக்கு 259 ரூபாய், 13 மாத சந்தாவோட உங்களுக்கு வருது. ரெண்டாவது pack super star plus HD pack. இதில் 35 ஹெச்டி சேனல் வருது. மாதத்துக்கு 299 ரூபாய், 12 மாத சந்தாவோட உங்களுக்கு வருது. இந்த ரெண்டு பேக்லையும் தமிழ் ஹெச்டி சேனல் எல்லாம் கவர் ஆயிடுது, ஜி திரை ஹெச்டியை தவிர. பாவம், அது என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரில. மற்றபடி எஸ்டி சேனல் எல்லாமே வந்துடுது, ஜோதி டிவி, சோனி 10 4ஐயும் சேர்த்து. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய super star HD pack 19 HD channel, இந்த பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இந்த பேக்கில் நமக்கு சன் குரூப் ஹெச்டி சேனலு, அதே மாதிரி விஜய் குரூப் ஹெச்டி சேனல் ஃபுல்லாகவே வந்துடுது. அடுத்ததாக கலர்ஸ் தமிழ் ஹெச்டி உங்களுக்கு வருது. ஜி குரூப்பை பொறுத்த வரைக்கும் ஜி தமிழ் உங்களுக்கு ஹெச்டியில் வருது. ஜி திரை உங்களுக்கு ஹெச்டியில் வராது, நார்மலில் வருது. ஸ்போர்ட்ஸ் சேனலை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் ஹெச்டியில் வருது, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 2 தமிழ் ஹெச்டியில் வருது. குழந்தைகள் சேனல் வழக்கம் போல் போக்கோ, கார்ட்டூன் நெட்வொர்க்கு, நிக்கு, சோனிக்கு, ஹங்கமா இதெல்லாம் எஸ்டிலேயே வந்துடுது. அடுத்ததாக ரெண்டாவது pack super star plus HD 35 HD channel. இந்த பேக்கை பற்றி பார்க்கலாம். இந்த பேக்கை பற்றி சொல்லணும்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய பேக்கில் உள்ள எல்லா சேனலும் அப்படியே வந்துடுது. Extra English movie HD channel அதிகமாக வருது. அதே மாதிரி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து ஒரு 4 சேனல் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறாங்க இதில். இந்த ரெண்டு பேக்குமே இந்த தீபாவளிக்கு புதுசாக வாங்கக்கூடிய Airtel பாக்ஸு இல்லாட்டி ஃபுல் செட்டாக வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு தர்றாங்க. 3600 ரூபாய் கேஷ்பேக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆஃபர் தர்றாங்க. பழைய கஸ்டமருக்கு இன்னும் அந்த ஆஃபர் வரல. மேபி இந்த வாரம் இல்லாட்டி அடுத்த வாரத்தில் பழைய கஸ்டமருக்கும் கொடுக்கலாம். நியூஸ் 7 தமிழ் இந்த Airtel டிடிஹெச்சை விட்டு வெளியில் போயிருந்துச்சு. இப்போ மறுபடியும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.